இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தங்களிடத்தில் என்னை வந்து முதல்ல வந்து அறிமுகப்படுத்திக்கிறேன். என்னுடைய பேர் வந்து செல்வா. நான் வந்து சிவகங்கை மாவட்டத்திலிருந்து வரேன். சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு குக்கிராமத்துல, ஒரு சின்ன கிராமம் கட்டுக்குடிப்பட்டிங்கிற ஒரு குக்கிராமத்திலிருந்து வரேன். இங்க வந்து நான் ஒரு 2 வருஷம் ஆகும்போது சுசுகி கார் மேனுஃபேக்சரிங்ல ஒர்க் பண்றோம். ஸோ நான் இங்க வந்து எங்களோட பகுதியில் உள்ள ஒரு சிறு மன்னரை பத்தி நான் உங்கள்கிட்ட வந்து சொல்லலாம்னு இருக்கேன். அதாவது பாரி மன்னர்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. வேல்பாரி, முல்லைக்கு தேர் கொடுத்தார் பாரி. அவர் வந்து எங்கள் பகுதியில தான் வாழ்ந்து ஒரு 300 கிராமங்களை வந்து ஆட்சி செஞ்சு எங்களோட பகுதியில வந்து ஒரு மூவேந்தர்களையும் வந்து அவர் வந்து எதிர்கொண்டு அவரோட இதனால அந்த மூவேந்தர்களால அழிஞ்சிட்டாரு. ஸோ எங்களோட பகுதியில வந்து அவருடைய பெருமையையும் அவருடைய இதையும் வெளிக்கொண்டு வர்றதுக்கு எந்த ஒரு இப்போ வரைக்கும் ஒரு எதுவுமே இல்லை. ஸோ அதை பத்தி இங்க ஹங்கேரியில வந்து நம்ம பேசுறங்கிறது கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் இதுவா இருக்கு. வேல்பாரி மன்னர் அப்படிங்கிறவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 கிராமங்களை சுற்றி உள்ள கிராமங்களையும் அந்த பகுதிகளையும் ஆட்சி செஞ்சு வந்து அந்த சுற்றி உள்ள மக்களுக்கு நிறைய உதவிகள் அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் நிறைய கோட்டைகளும் சிறு சிறு இதுகளையும் நிறைய வந்து செஞ்சு வச்சிருக்காரு. பட் ஆனா எல்லாமே வெளியில எதுவுமே மற்ற மன்னர்களை பற்றி பேசுற மாதிரியோ மற்ற பெரிய பெரிய மன்னர்களை பத்தி பேசுற மாதிரி இந்த மன்னரை வந்து யாருமே பெரிய லெவல்ல வந்து வெளியில கொண்டு வந்து பேசுனது கிடையாது, இது பண்ண கிடையாது. இப்பயுமே அந்த பாரி மன்னர் மேல வந்து பாத்தீங்கன்னா அங்க ஒரு கோவில் ஒண்ணு இருக்கு, மங்கை பாகம்னு சொல்லிட்டு அந்த கோவில் ஒண்ணு இருக்கு. எனக்கு தெரிஞ்ச அந்த கோவில்ல வந்து சிவன் அண்ட் பார்வதியும் ஒரே ஒரே சிலையில இருப்பாங்க. ஒரே ஒரு அதை வந்து எப்போதுமே வந்து ஆமா சிவன் பாதி சக்தி பாதி வந்து ஒரே சிலையில வந்து அதுக்கு வந்து என்னன்னா அந்த ஒரு சிறப்பு என்னன்னா அந்த ஒரு லைட் கூட இருக்காது, ஒரு சின்ன விளக்கு மட்டும்தான் அங்க இருக்கும். அந்த சாமியை பார்க்கணும்னா ஒரு குட்டி விளக்கு இருக்கும். அந்த குட்டி விளக்குல அவரோட மூஞ்சி மட்டும்தான் தெரியும். அதே மாதிரி அந்த மலைக்கு பெருமை என்னன்னா அந்த அந்த காலத்துல கட்டின கோவில், அந்த கோவில் இப்போ வரைக்குமே வந்து ஒரு 1000 வருடத்துக்கு முன்னாடி கட்டின கோவில் அது. அந்த கோவில்ல இன்னைக்குமே வந்து ஒரு சிறிய கல் ஒண்ணு இருக்கு ஒரு தூண்ல. அந்த தூண்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த தூண்ல சிறிய கல் ஒண்ணு உள்ள இருக்கும். அந்த கல்ல கை உள்ள போகும், வெளியில எடுக்க முடியாது. சோ அந்த கல்லை அந்த காலத்துல என்ன பண்ணிருக்காங்க, நீங்க அந்த வெளியில அந்த கல்லை எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கோவில்ல பாதி சொத்து உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி வச்சிருந்தாங்க. சோ அது ஒவ்வொரு முறையும் நாங்க சிறு வயதுல இருந்து அந்த கோயிலுக்கு போறப்பெல்லாம் அந்த முயற்சி பண்ணுவோம், எடுக்கிறதுக்காக எடுத்து எடுத்து பார்ப்போம், முயற்சி பண்ணுவோம். ஒரு சில காலத்துல இப்ப போய் பார்க்கறது அந்த கல்லை உடைச்சு கல்லை இல்லாம பண்ணிட்டாங்க. அப்படிலாம் நிறைய அழிவுகளை வந்து தமிழ், அப்புறம் வந்து நிறைய கல்வெட்டுகள் அழியுது. இது மாதிரி தமிழோட எல்லா இதுவுமே அழிவுல நிறைய போயிட்டு இருக்கு. அதனால இந்த இடத்துல தமிழ் சங்கம் ஒண்ணு ஹங்கேரியில இவ்வளவு பேர் முன்னாடி வந்து தமிழ் இவ்வளவு பேர் இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப பெருமையா இருக்கு.
இந்த வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் நன்றி.
Mass, mass, mass.
Super.